திருமணம்ன்றது குழந்தை பெற்றுக்கிறது மட்டுமா?
அப்ப நீங்க திருமணமும் செய்ய மாட்டீங்க.
எனக்கு கல்யாணம் பண்றதுக்கு ஃபேர் கேர்ள் இந்தியாவிலே கிடையாது. எனக்கு நல்லா தெரியும்.
நான் வந்து அடுத்த அடுத்து லைஃபோட ரேஸ்ல நான் ஓடிட்டே இருக்க வேண்டாம். எனக்கு குழந்தை இல்லைன்னா
எனக்கு இப்ப இந்த வேலை பிடிக்கல, நான் வேலையை குட் பண்றேன். என்னால பிசினஸ் முடியல, நான் விட்டுருவேன். ஆனா அந்த குழந்தைய விட முடியாது.
Very good family girl.
Social மீடியால வந்தாலும் நிறைய விஷயம் பார்க்கும்போது ஆசை வருது. ஸோ என்ஜாய் பண்ணலாம். அந்த ரூல் படி தான் வாழணுமா? எல்லாருமே நம்ம இஷ்டத்துக்கு வாழ முடியல. ஒரு
இவங்க வயசு தான் சார் பேசுது. இதே இவங்க ஒரு ஐம்பது வயசு இருக்கும்போது இதே மாதிரி வந்து பேசுவாங்களா?
வயசு பேசு.
நல்லா இருக்கு. எதுக்கு கஷ்டப்படணும் குழந்தை வச்சுட்டு? இது வந்து ஈஸியா இருக்கு.
ரெண்டு குழந்தை எங்க அக்காக்கு. அந்த ரெண்டு குழந்தை இல்ல இல்ல
அது அவங்க லைஃப் புக். அவங்க லைஃப் புக்குக்குள்ள நீ உன் பாடத்தை எழுதாத.
அப்ப நான் பஞ்சாயத்துல ஒண்ணும் சொல்ல கூடாதா?
அந்த குழந்தைகிட்ட பர்மிஷன் கேக்குறாங்களா எனக்கு தான் நீ வந்து பிறக்கணும்ட்டு?
அது வந்து ஒரு இண்டிவிஜுவல் சாய்ஸ் தான் சார்.
எல்லாத்தையும் இண்டிவிஜுவல் சாய்ஸ்ல விட முடியாதுமா.
என்னென்னலாம் என்ஜாய் பண்ணணும்?
ட்ரிப் போகணும் நிறைய.
இந்தியாக்குள்ளே நிறைய டூர் போகணும்.
நான் ஒரு ஜெனரேஷனை டூருக்கே அனுப்பாம ரொம்ப வீட்டுக்குள்ளே புடிச்சு வச்சுட்டாங்களோ.
இந்த வீடியோவில் வரும் மீம்ஸ்கள் அனைத்தும் சிரிப்பதற்கு. மீறியும் உங்கள் மனதை புண்படுத்தியிருந்தால்
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
Welcome to Neeya Naana. அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
என் இனிய பொன்மொழிகளே எல்லோருக்கும் வணக்கம்.
லிவிங் டுகெதர் அப்படின்னு ஒன்னு எவால்வ் ஆச்சு. கொஞ்சம் பேர் லிவிங் டுகெதர்ல இருந்தாங்க. அது பற்றி விமர்சனங்கள் இருந்துச்சு. அது சரி அப்படின்னு ஒரு பேச்சு இருந்துச்சு.
அதுக்கு பேரு கள்ளக்காதல்.
அப்படி இப்ப ரீசெண்டா ரொம்ப குறைவு தான் அப்படின்னாலுமே கூட இதென்ன புதுசா இருக்கு அப்படிங்கிற மாதிரி கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமாக சொல்லப்படுவது டிங்க் அப்படின்னு சொல்றாங்க.
அப்படின்னா ஆபரேஷனா?
குழந்தையே பத்திக்காம வாழ்றதா?
What is டிங்க் அப்படின்னா டியூவல் இன்கம் நோ கிட்ஸ், குழந்தை பெற்றுக் கொள்ளாமல் இரட்டை வருமானத்துடன் மகிழ்ச்சியாக வாழ்வது.
அப்படி பாரு, இந்த சீட்டான ஊருக்குள்ள நடக்கவே இல்ல, இப்ப அது நடக்க போகுதா?
பக்கெட் லிஸ்ட்னு ஒன்னு இருக்கும். என்னுடைய வாழ்க்கையில டூர் பண்றதா இருக்கலாம், பிடிச்ச வாழ்க்கையை வாழ்றதா இருக்கலாம், ஏதோ ஒண்ணு.
என்னய்யா அது?
கல்யாணம் பண்ணிப்பாங்களா, ஆனா குழந்தை பத்திக்க மாட்டாங்களா?
எவன்யா நம்புவான் இத?
உலகின் பல நாடுகள்ல இது இருக்கிறத பார்க்க முடியுது. சில நாடுகள் இது அதிகமான எண்ணிக்கையில் இருக்கு, இரட்டை வருமானம் இருக்கு, ஆனா குழந்தை பெற்றுக் கொள்வதில்லை.
பரவாயில்ல, புள்ள குட்டி கிராஸ்னா விளங்கவே விளங்காது.
இந்த தரப்புல சிலர் வந்து அந்த மாதிரியான டிங்க் குடும்ப வாழ்க்கைக்குள்ள இருக்கிறவங்க, குழந்தை பெற்றுக் கொள்ளாமல் இரட்டை சம்பளத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்கள், அதை ஆதரிக்கிறவர்கள் ஒரு பக்கம் இருக்காங்க.
அட தற்கூரி நாயங்களா, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க?
இந்த பக்கம் இந்த வாழ்க்கை முறை தவறு என்று சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்.
ஆட்டாமா தீர்ப்பு எங்களுக்கு சாதகமா இருக்கணும்.
ஃபர்ஸ்ட் கொஸ்டினே எப்படின்னா, ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறோம், மகிழ்ச்சியா இருப்போம், குழந்தை பெற்றுக்க வேண்டாம் அப்படிங்கிற ஐடியா எங்கிருந்து வந்தது?
சொன்னா திட்டுவீங்க, சொல்லாட்டி திட்டுவேன். சொல்லிடு ராஜா.
ஒரு கிரிஞ்சான ஸ்டார்ட் தான். என் கேர்ள் ஃப்ரெண்ட் வந்துட்டு அப்ப இருந்த கேர்ள் ஃப்ரெண்ட்.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
என் கேர்ள் ஃப்ரெண்ட் வந்துட்டு அப்ப இருந்த கேர்ள் ஃப்ரெண்ட்.
ஏம்மா இந்த ஆளுக்கு நீ அஞ்சாவதா?
ஆமா.
நான் குழந்தை பிறக்கும் போது இறந்துட்டா என்ன பண்ணுவா, அது மாதிரி ஒரு டாக்ல ஆரம்பிச்சு ஸ்டார்ட் ஆனது தான். பட் அப்ப நான் முடிவு பண்ண, ஐயோ வேண்டாம் இது மாதிரி ஏதாவது ஆயிடுமோன்ட்டு ஒரு பயத்துல முடிவு பண்ணது.
கிரிஞ்சுங்க, கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எப்படிறாங்கண்ணே super cringe.
But age grow ஆக க்ரோ ஆக அதோட நிறைய பாசிட்டிவ் சைட்ஸ் நான் பார்க்க ஆரம்பிச்சேன். நீங்க உங்களுக்கு எந்த அட்டாச்மெண்ட்டும் இல்லை, நம்ம ஃப்ரீயா இருக்கலாம்.
இனிமே தாண்டா உங்க டவுசர் கிழியும் கிழியும்.
இப்போ வந்து இருக்க என்விரான்மெண்ட் சரியில்லை. நான் ஒரு குழந்தைய கொண்டு வரதுக்கான நல்ல ஒரு என்வாயன்மெண்ட் இல்லை இங்க. பொல்யூஷன் அதிகமா இருக்கு. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா எல்லாமே டாக்ஸிக்கா இருக்கு ஃபுட்ல சாப்பிடுறதெல்லாம்.
நடிச்சாம ரெண்டே முக்கால் மணிக்கு லோக்கல் பாலிடிக்ஸ்க்கு வந்திருக்கான்ப்பா.
இது மாதிரி நிறைய என்வாயன்மெண்டல் காஸ்ட் இருக்கு, குளோபல் வார்மிங்.
அதாவது ஒரு நச்சு மிகுந்த இந்த உலகத்துக்குள்ள ஒரு குழந்தையை கொண்டு வர
எடுத்துட்டு வந்து நான் விட்டுட்டு அதை கஷ்டப்பட இது விரும்பல. நான்
இதுங்களா பேசி இதுங்களா முடிவு பண்ணிக்குதுங்க, எங்க போய் முடிய போதும்.
பட் ஆனா இந்த ஒரு தாட் ப்ராசஸ்ல நீங்க இருந்து குழந்தை பெற்றுக்க வேண்டாம், ஏன்னா அந்த பூமிக்கு வந்து குழந்தைய வளர்க்கிற தகுதி இல்ல அப்படிங்கிற ஒரு தீர்மானத்துக்கு நீங்க வந்த பிறகு அதற்கேற்றார் போன்ற ஒரு துணையை எப்படி கண்டுபிடித்தீர்கள்?
எப்படி பிடிச்சீங்க? வலை போட்டு பிடிச்சோம்.
ஆக்சுவலா அவங்களுக்கு அந்த இப்படி ஒரு லைஃப் ஸ்டைல் இருக்குன்னே அவங்களுக்கு தெரியாது. ஸ்கூல் சீனியர் அவங்க, எனக்கு சின்ன வயசுல இருந்து ஃப்ரெண்ட்ஸ் தான்.
உன் ஹிஸ்டரி யாரையா கேட்டா வந்த விஷயம் சொல்ல.
அப்ப நான் பேச ஆரம்பிக்கும் போது அவங்க கிட்ட எனக்கு இந்த ஐடியாஸ் இருக்கு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சேன். அப்புறம் அவங்களும் எனக்கு பிடிச்சிருக்கு, இந்த ஐடியா நல்லா இருக்கு.
தான் கெட்ட குரங்கு வனத்தையும் சேர்த்து கெடுக்குன்னு சொல்லுவாங்க, அது மாதிரிதான் அவர் மட்டும் முட்டாளா இல்லாம ஊர்ல இருக்க எல்லாரையும் முட்டாளாக்கிட்டு இருக்காரு.
அவங்கள்ட்ட நீங்க எப்படி அந்த ஐடியாவே இல்லாத இவர் சொன்ன உடனே கன்வின்ஸ் ஆயிட்டீங்க?
நல்லா இருக்கு, எதுக்கு கஷ்டப்படணும் குழந்தை வச்சுட்டு.
Very good family. வீட்டுக்கு கூட்டு போய் விளக்கேத்த வச்சோன்னு வையே, விளக்கெரியாது, வீடே எரிஞ்சு போயிடும்.
இது வந்து ஈஸியா இருக்குல்ல, எதுக்கு அந்த கஷ்டமான சாய்ஸ் எடுத்துக்கணும்? ஈஸியான சாய்ஸ் இருக்கு, அப்ப இதுலயே வாழ்ந்துக்கலாமே. என்னோட ஃப்ரீடம் இருக்கும், ரெஸ்பான்சிபிலிட்டி இல்ல.
சமைச்சமா சாப்பிட்டமா தூங்கணுமா, விடிஞ்சு எந்திரிச்சு சமைச்சமா சாப்பிட்டமா
தூங்கணுமான்னு இருக்கணும்.
தூங்கணும்னா நான் தூங்கலாம், வெளில போகணும்னா போய்க்கலாம், நான் என்னைக்கு வேணாலும் எதுனாலும் பண்ணலாம், எதுக்குமே நான் பயப்பட தேவையில்ல, நான் யாருக்காகவும் இது பண்ண தேவையில்ல. குழந்தைன்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா ரெஸ்பான்சிபிலிட்டி நிறைய எடுத்துக்கிட்டோம்.
ஆக வேலையே செய்யாம தின்னுட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிற.
நெக்ஸ்ட் டைம் நான் வேலைக்கு போகணும், கண்டினியூஸா போகணும், அதுக்காக நான் சம்பாரிச்சு வைக்கணும், சேர்த்து வைக்கணும். பட் குழந்தைன்னு நாங்க ரெண்டு பேர் மட்டும் தான், எங்களுக்கு ஏத்தாம நாங்க இருந்துக்கலாம்.
ஓஹோ, இப்படியும் குடும்பம் நடத்தலாமா?
அது அப்படிதான்டா.
நடத்துங்க நடத்துங்க.
சோ பிடிச்சதெல்லாம் செய்யலாம்னு சொன்னீங்க.
ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணலாம் ஐடியா, லைக் எங்களோட ஃபுட்டை நாங்களே இது பண்ணி கல்டிவேட் பண்ணி நாங்களே சாப்பிடலாம்ன்ற ஐடியால இருக்கும். டூரிங் போலான்ற ஐடியால இருக்கும்.
இங்க இருக்கு அமெரிக்கா, ஒரு எட்டு எடுத்து வச்சா போயிட்டு வந்துடலாம்.
பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலான்ற ஐடியால இருக்கும். எது வேணுமோ லைக் ஆன் the spot என்ன வேணுமோ அதை பண்ணிக்கலாம் அப்படின்ற ஐடியால இருக்கும்.
ஓ, ஆனா இது எல்லாமே வேலை தானே.
ஏன் இந்த தேவயானி மாதிரி கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி கலெக்டர் ஆகணும்லாம் உங்களுக்கு தோணாதா? தோணாது, ஏன்னா அதுக்கு படிக்கணும்.
ஆமா, ஆனா இதுல வந்து கமிட்மெண்ட் இருக்காது. இப்போ குழந்தைன்னா நான் கன்ஃபார்மா பார்த்து தான் ஆகணும். எனக்கு இப்போ இந்த வேலை பிடிக்கல, நான் வேலையை குட் பண்றேன். என்னால பிசினஸ் முடியல, நான் விட்டுருவேன். ஆனா அந்த குழந்தைய விட முடியாது.
சூப்பரோ சூப்பர், குடும்பத்துக்கேத்த குத்து விளக்கு நீதாம்மா.
இப்பதான் எங்களுக்கு மேரேஜ் ஆச்சு, கொஞ்சம் ஒன் இயர் தான் ஆயிருக்கு. ஸோ ஏன் அவ்வளோ அவசரப்படணும்? கொஞ்ச நாள் என்ஜாய் பண்ணலாமே, கொஞ்சம் வருஷம் என்ஜாய் பண்ணலாமே.
சின்ன சிறுசுங்க, இள ரத்தம், கொஞ்சம் அப்படி இப்படின்னு தான் இருப்பீங்க.
என்னென்னலாம் என்ஜாய் பண்ணணும்?
ட்ரிப் போகணும் நிறைய. நாங்க வளர்ந்த ஃபேமிலிஸ்ல பெருசா ட்ரிப்லாம் போனது இல்ல. இப்போ நாங்க ரெண்டு பேருமே நல்லாவே ஏர்ன் பண்றோம். எங்களுக்கு
பிரதர் ஒரு லட்சங்கிறது எனக்கு பாக்கெட் மணி மாதிரி.
படிச்சோம், கஷ்டப்பட்டோம், இப்போ வந்து நல்ல நிலைமையில இருக்கோம். ஸோ என்ஜாய் பண்ணலாம். சோஷியல் மீடியால வந்தோம்னா நிறைய விஷயம் பார்க்கும்போது ஆசை வருது, நம்மளும் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்.
எப்ப பார்த்தாலும் இன்ஸ்டாகிராம்ல இந்த கப்பல் இதை தின்னாங்க, அந்த கப்பல் அதை பண்ணாங்க.
ஸோ என்ஜாய் பண்ணலாம்.
எத்தனை வருஷம் அந்த மாதிரி?
டெஃபினட்டா கிடையாது, அன்டில் நமக்கே தோணட்டும்.
இந்த காலத்து இளைஞர்கள் தப்பான விஷயத்தை கூட தன்னம்பிக்கையோட பேசுறாங்க பாருங்க.
உங்களோட அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நீங்க கப்பிள் எக்ஸ்பீரியன்ஸ் அதுக்குள்ள நீங்க பண்ண முடியாது. இப்போ எங்களுக்குள்ள ஒரு கப்பிள் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்.
மல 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 மல.
ஒன்ஸ் ஒரு குழந்தை வந்துருச்சுன்னா உங்களுக்கு அந்த கப்பிள் எக்ஸ்பீரியன்ஸே தெரியாது. அதுக்கப்புறம் நீங்க குழந்தைய பாத்துக்கிறது அப்படிதான் இருக்கும்.
கப்பிள் எக்ஸ்பீரியன்ஸ்ல என்னென்னலாம் பண்ணணும்?
அப்படி கேளுங்க. இப்ப கேட்டீங்களே நியாயமான கேள்வி.
இந்தியாக்குள்ளே நிறைய டூர் போகணும், இடம் இருக்கு.
இந்தியாக்குள்ளே நிறைய டூர் போகணும்.
கேஷுவலா யோசிச்சு பார்த்தோம்னா ஒரு ஜென்ரேஷனை டூருக்கே அனுப்பாம ரொம்ப வீட்டுக்குள்ளே புடிச்சு வச்சுட்டாங்களோ அப்படின்னு தோணுது.
மத்தபடி எங்களை அவுத்து விட்டாங்கன்னு வச்சுக்கோ, சிறகு அடிப்போம் நாங்க.
கப்புள் எக்ஸ்பீரியன்ஸ் டூர் போகணும், அவங்கள்ட்ட கொடுங்க.
I am not ready to take that big responsibility. அந்த ஒரு ஸ்பேஸ்க்குள்ள நான் போயிட்டேன்னா there is no coming back.
நான் ஒரு மாதிரி எருமாடு மாதிரி சுத்திட்டு இருப்பேன் அப்படியே.
எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, பிசினஸா இருந்தாலும் சரி, ஒர்க்கா இருந்தாலும் சரி, கரியரா இருந்தாலும் சரி, ரிட்டர்ன் ஆகலாம். பட் இந்த மதர்ஹுட் ஆர் பேரண்ட்ஹுட் இதுல வந்து ஐ கான் ரிட்டர்ன் பேக்.
அட, இது நம்மளோட டம்மி பீஸாவுல இருக்கு.
I am seeing my circle. இப்போ எல்லாருமே இன்டு their motherhood தான் என்னோட சர்க்கிள்ல. So I am seeing them sleepless nights அந்த மாதிரி நிறைய இருக்காங்க.
யாருக்கு யார் ஆர்வம் சொல்றதுன்னே எனக்கு தெரியல. வீட்டுக்கு வீடு வாசப்படிங்கிற மாதிரி எல்லா வீட்லயும் இதே கதை தான்.
ரொம்ப டிப்ரெஷன் சொல்றாங்க. They are sending voice notes for four minutes. இவ்வளோ தூரம் நடக்குது, இன்னும் தூங்கல, இது பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்றப்போ ஒரு பயம் வருது.
பயப்படாத, பயப்படாதா.
அது ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிக்கு வரதுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வேணும்.
அதாவது ஒரு குழந்தையை பெற்று வளர்க்கறதுக்கு இன்னமும் புரிதல் வேணும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
என்ன கேள்வி கேட்டாலும் இந்த ஒரு பதில கரெக்டா சொல்லிடுறேன் சார்.
யா, நிறைய கண்ட்ரிஸ் போகணுன்றது ஒரு ஒரு மிகப்பெரிய ஆசை தான். நாங்க பிளான் பண்ணி தான் வச்சிருப்போம்.
சார், எனக்கு சின்ன வயசுல யூகே சுத்தி பார்க்க ரொம்ப ஆசை சார். தஞ்சாவூர் பெரிய கோயில் பார்த்திருக்கீங்களா? இல்ல சார்.
இயர்லி ஒன்ஸ் கண்டிப்பா ஒரு ட்ரிப் போகணும். ஏன் இந்த ட்ரிப் அப்படின்னு கேட்டா, ட்ரிப்ஸ் ஆர் வெக்கேஷன்ஸா ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலா நான் பாக்குறேன்.
உள்ளூர்ல ஆட வக்கு இல்லாதவன் வெளியூருக்கு ரெக்கார்ட் டான்ஸ் ஆட போனானா, அந்த கதை தான் இவங்க கதை.
நம்ம வந்து சம்பாதிக்கிறோம், சேர்த்து வைக்கிறோம், பசங்களுக்காக கொடுக்குறோம், அவங்களுக்காகவே எல்லாமே செலவு பண்றோம் அப்படின்னும் போது அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த புரிதல் இருக்கா?
அதெல்லாம் இல்லைங்க. இல்ல,
நம்ம ஒண்ணு இந்த உலகத்துக்கு கொண்டு வந்து எனக்கு இருக்க அந்த ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷனு, ஒரு தலைவலி, அதெல்லாம் அதுக்கு எதுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்ட ஒரு பிள்ளைக்கு?
ஆனா அந்த புள்ளைய வளர்க்க வாழ்க்கை பூரா நாம படுற பாடு இருக்கே.
எனக்கு இப்ப ஒரு பெரிய சந்தேகம் இருக்குது. ஃபியூச்சர்ல நான் வந்து எங்க அப்பா மாதிரி நான் நல்ல அப்பாவா இருப்பேனா?
அப்பனா இவனா?
இப்ப எங்க அண்ணன் ஒரு அப்பாவா இருக்கான், அவன மாதிரி ஒரு கேரிங் இதா இருப்பேனா அப்படின்ட்டு.
அப்ப நீங்க திருமணமும் செய்ய மாட்டீங்க?
I don't like. எனக்கு கல்யாணம் பண்றதுக்கு ஃபேர் கேர்ள் இந்தியாவிலே கிடையாது. எனக்கு நல்லா தெரியும்.
திருமணம்ன்றது குழந்தை பெத்துக்கிறது மட்டுமா?
இல்ல இல்ல, நீங்க ஒருத்தர் உங்க சுமையை இன்னொருத்தர் கடத்த மாட்டீங்கன்னா, இப்ப கல்யாணம் பண்ணீங்கன்னா அந்த பொண்டாட்டிக்கு அதை கடத்துவீங்களே.
டேய், பொண்ணுங்களோட கற்பனையில தானே நிம்மதியா வாழ முடியும். கல்யாணம் பண்ணா நிம்மதியா வாழவே முடியாது.
அப்ப கல்யாணமும் வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ண போறீங்களா?
முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கலாம்னு பாக்குறேன்.
ஓகே, பேசிக்கலி உங்களுடைய இன்ஸ்டெபிலிட்டி இன்னொருத்தர் மேல பாஸ் ஆன் பண்ண நீங்க விரும்பல.
ஆமா.
You don't want அந்த கமிட்மெண்ட்.
ஆமா.
ஏன்னா நீ சரியான கோழடா, எதிர்காலத்தை நினைச்சு பயப்படுற பயந்தாங்க.
நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் டிங்க்குங்கிற கான்செப்டை ஆதரிக்கிறேன். ஆனா நான் டிங்கின்னு சொல்லுவேன்.
இதெல்லாம் ஒரு பெருமையா பாஸ்?
எனக்கு மேரேஜ் ஆகி ஒரு த்ரீ அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் லைஃப் ஹாப்பினஸ் வந்து பீஸ் ஆஃப் மைண்ட் சார். என்னோட வாழ்க்கை லக்ஸரிஸ் எல்லாம் என்னன்னா ஸ்லோ மார்னிங்.
மணி பதினொன்னு தான் ஆகுதா? இவ்வளவு சீக்கிரம் எந்திரிச்சிட்டா இது ஆகாத.
Follow in my hobbies.
And eat in healthy, sleep in for eight hours. அவ்வளவுதான்.
எனக்கு வேண்டியதெல்லாம் எட்டு மணி நேரம் தூக்கம், பூ போல நாலு இட்லி, புதினா சட்னி.
Simple concept. எனக்கு வந்து ரொம்ப நிறைய வெளியில போகணும் அதெல்லாம் கூட எனக்கு செகண்டரி தான்.
திங்க வேண்டியது தூங்க வேண்டியது, மறுபடியும் திங்க வேண்டியது தூங்க வேண்டியது,
அவ்வளவுதான். இந்த லக்ஸரியை எனக்கு அனுபவிக்கணும்னாலே திங்க் அப்படிங்கிற ஒரு கான்செப்டால இந்த லக்ஸரியை அனுபவிக்க முடியும்.
எப்படில வர வட்டியை வச்சுக்கிட்டு ஊட்டி கொடைக்கானல் ஊர் ஊராவும் மலேசியா சிங்கப்பூர் நான் நாளாவும் சுத்துவோம்.
என்னோட லைஃப் ரொட்டீன் எப்படி இருக்கும், நான் காலையில சிக்ஸ் ஓ கிளாக் எழுந்துக்கிறேன் and then I plan my meal.
சமைக்க போறேன், சாம்பார் ரசம் வைக்கவா?
நீ வையடா, நான் வந்து பேர் வச்சுக்கிறேன்.
அழகா பிளான் பண்ணி வச்சுட்டு என் ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போனதுக்கு அப்புறமா அண்ட் then five தேர்ட்டிக்கு என் husband when he comes back, அதுக்கப்புறமா நாங்க ரெண்டு பேரும் போயிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் பிக்கிள் பால் விளையாடுவோம்.
ஓஹோ, இப்படியும் குடும்பம் நடத்தலாமா? நடத்துங்க நடத்துங்க.
அவ்வளவுதான் எங்களோட லைஃப் ரொட்டீன்.
இந்த ரொட்டீனை ஒரு குழந்தை உள்ள வந்தா இந்த ரொட்டீனே டிஸ்டர்ப் ஆகும்.
ஆ, என்னோட ஸ்லோ மார்னிங் ஃபர்ஸ்ட் டிஸ்டர்ப் ஆகும்.
ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். என்ன தப்பு பண்ணிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கீங்க? ரெஸ்ட் எடுத்து டயர்டாகி ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
Because இப்போ ஒரு குழந்தை வராங்கன்னா அவங்கள காலையில ஸ்கூல் போகணும். ஸ்கூல் போகிறதுக்கு அவங்கள வந்து ஒரு ஏழு மணி ஏழரை மணிக்கு பேக் பண்ணணும்.
குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பி ஹஸ்பண்ட் ஆபீஸ்க்கு அனுப்பி,
இது வந்து ஒரு பெரிய என்னோட ஸ்லோ மார்னிங் ரொட்டீனை வந்து பாதிக்கப்படுது. நாங்க ரெண்டு பேருமே ரொம்ப ஹெல்த் கான்ஷியஸ். நாங்க டெய்லி ஹோம் ஃபுட் தான் சாப்பிடுவோம். அதெல்லாம்
I'm always very hygienic, clean and neat.
என்னோட ஸ்லோ மார்னிங் ஃபர்ஸ்ட் போயிடுச்சு.
ஆக்சுவலா இந்த ஸ்லோ மார்னிங் தான் நீங்க திரும்ப திரும்ப எம்பசைஸ் பண்ணிட்டே இருக்கீங்க.
அது உங்களுக்கு சொன்னா புரியாது சார்.
ஏன் ஸ்லோ மார்னிங் அவ்வளவு இம்பார்ட்டன்ட்டா உங்களுக்கு தெரியுது?
ஏன்னா வந்து எதுக்கு சார் ஒரு வாழ்க்கையில வந்து நம்ம எப்பவுமே எதுக்கு சார் அறக்க பறக்க ஓடிட்டே இருக்கணும்.
இப்போ ஸ்லோ மார்னிங்னா என்ன? Can you define?
இதுக்கு வேற வழக்கம் கேக்குறாங்க. ஐயோ,
ஸ்லோ மார்னிங்னா நான் இப்ப எழுந்துக்கிறேன், நான் வந்து ரெஃப்ரெஷ் ஆயிட்டு என்னோட ஹெல்த்துக்கு என்ன வேணுமோ அந்த ரொட்டீன், ஒரு எக்ஸசைஸ் பண்றது, இல்ல ஜிம் போறதுனா ஜிம் போறது.
எங்க குடும்ப கட்டுக்கோப்பான ஒழுக்கமான குடும்பம், உடம்ப பார்த்தா தெரியல.
இல்ல காலையில ஏதாவது ஒரு ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி பிக்கப் பண்றது.
இப்ப நீங்க சொல்றது பார்த்தா ஒரு clear committed time table life இது.
நைன் ஓ கிளாக் அங்க போறோம், டென் ஓ கிளாக் இங்க போறோம், லெவன் ஓ கிளாக் அங்கங்க போறோம்.
கிட்டத்தட்ட எல்லாருமே அப்படித்தானே இருக்கிறாங்கன்னு கேக்குறேன் நான்.
நாங்க ரெண்டு பேருமே நிறைய டிராவலும் பண்ணுவோம்.
பைத்தியக்காரங்களாடா நீங்க, என்னதான்டா உங்களுக்கு பிரச்சனை?
எனக்கு ரெண்டு சம்பளம் இருக்கு, ஆனா நாங்க குழந்தை பெத்துக்கல விரும்பல அப்படிங்கறத நீங்க எப்படி பாக்குறீங்க? அத பத்தி உங்க ஒப்பீனியன்.
முட்டா பயில சார், அவங்க எல்லாம் அறிவு கெட்ட பயில சார்.
பயப்படுறாங்க.
இது வந்து ஒரே வார்த்தையில சொன்னா அது நேச்சருக்கு ஆப்போசிட்டா உள்ளது.
ஓகே, இயற்கைக்கு விரோதமானதுன்னு பாக்குறீங்க.
ரொம்ப குழப்பமா குழப்பத்துக்குள்ளார இருக்கிற மாதிரி இருக்கு.
உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல?
ஆமா.
அவங்க லைஃப்ல அவங்களுக்கே ஒரு ஐடியா இல்ல சார். அவங்க நெக்ஸ்ட் வந்து பண்ண போறேன்னு சொல்றாங்க இல்லையா ஒரு சில விஷயம், நாங்க வந்து ஆர்கானிக் ஃபுட் செய்வோம், அது ஃபெயிலியர் ஆச்சுன்னா நெக்ஸ்ட் செய்வோம்,
மூட்டை பூச்சியை சுலோகமாக கொல்லும் நவீன மிஷின்
அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ அவங்க ஒரு லைஃப்ல வந்து அவங்களுக்கு ஒரு ஒரு தாட்டே இல்ல, என் லைஃப் நான் இப்படிதான் எடுத்துட்டு போவேன்றதுல ஒரு ஐடியா இல்லாம இருக்காங்க.
ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எங்களுக்கு இல்ல.
ஃபியூச்சரை பத்தி யோசிக்காம இப்ப நாளைக்கு என்ன, அடுத்த வருஷம் என்ன, அதை மட்டும் யோசிக்கிறாங்களோன்னு தோணுது.
இவங்க வயசு தான் சார் பேசுது. எல்லாருமே பாத்தீங்கன்னா யூத். இதே இவங்க ஒரு ஐம்பது வயசு இருக்கும்போது இதே மாதிரி வந்து பேசுவாங்களா?
வயசு பேசுது,
வயசு பேசுது.
அந்த இளமையும் கிளாமரும் போனதுக்கு அப்புறம் எங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு, அதனால நாங்க டைவர்ஸ் பண்ணிக்கிறோம்.
அவுட் ஆஃப் கிரௌடா இருக்கணும், நான் தனியா தெரியணும் அப்படிங்கிறதுக்காக
கிரௌடா இருக்கணும்.
ரெஸ்பான்சிபிள் என்னதான் எஸ்கேப் ஆயிடலாம்னு இருக்காங்க.
Sir செல்ஃபிஷா இருக்காங்க சார். அதாவது அவங்க சம்பாதிக்கணும், அவங்க வாழணும் அப்படிதான் இருக்காங்களே தவிர அடுத்ததை பத்தி யோசிக்க மாட்டாங்க சார்.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
சார் ஆக்சுவலா புதுசா ஏதாச்சும் ஒரு விஷயம் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பார்க்கணும்னு தோணும் இல்லைங்க சார். அந்த மாதிரி ஏதோ ட்ரை பண்ணி சிக்கல்ல மாட்டிக்குவாங்களோன்னு தோணுது சார்.
யாருடைய பாதையிலும் நான் போக விரும்பல.
அங்கிட்டு வேண்டாம், இங்கிட்டு போவோம். அதுவும் சரிதான், வாங்க போவோம்.
இதான் உங்களை பத்தின ஒப்பீனியன். செல்ஃபிஷ், நான் சம்பாதிக்கிறேன், நான் ஜாலியா இருக்கேன், ஏதாவது வித்தியாசமா பண்ணணும் அப்படின்னு சொல்லி சிக்கல்ல மாட்டிக்குவீங்களோ?
உண்மை.
அப்புறம் பொறுப்பு எடுத்துக்கிறதுக்கு ரெடியா இல்ல, அப்புறம் வெறும் கப்பலா மட்டும் ஜாலியா இருக்குன்னு பாக்குறீங்க. இதெல்லாம் பெருவாரியாக உங்க மேல இருக்கக்கூடிய கம்ப்ளைண்ட்ஸ்.
அது எப்பறம் என்ன பத்திர எல்லா விஷயத்தையும் மிக தெளிவா புரிஞ்சு வச்சிருக்கீங்க.
இங்க ஒருத்தவங்க சொன்னாங்க நீங்க வந்து செல்ஃபிஷ் அப்படின்னாங்க. இப்போ இவங்க எங்களை பார்த்து செல்ஃபிஷ்னு சொன்னாங்கன்னா நானும் அதையே சொல்லலாம். You guys are selfish too.
எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
இவங்களுக்கு வந்து ஒரு எமோஷனல் சப்போர்ட் தேவைப்படுது லைஃப் லாங். நாங்க என்ன நினைக்கிறோம், என்னோட ஹஸ்பண்ட் எமோஷனல் சப்போர்ட் எனக்கு போதும்னு நினைக்கிறேன்.
தொட்டாவே திட்டுறிய.
இவங்களோட எமோஷனல் சப்போர்ட்டுக்காக அந்த குழந்தைக்கே அந்த குழந்தைகிட்ட பர்மிஷன் கேக்குறாங்களா, எனக்கு தான் நீ வந்து பிறக்கணும்ட்டு?
சும்மா என்ன தேவை பேசிக்கிட்டு இருப்ப நீ பைத்தியக்கார மாதிரி. எதுக்கு வந்து நீ
எப்படி அவங்க வந்து சொல்றாங்களா சார், என் ஹஸ்பண்ட் கிட்ட தான் எனக்கு அந்த எமோஷன்ஸ் அது இருந்தா போதும்னு சொல்றாங்களா சார்?
அதுக்கு என்னப்பா,
எனக்கு என் குழந்தைங்களோட எமோஷன்ஸும் எனக்கு தேவைப்படுது சார்.
அது நம்மளுக்கு ஒத்து வராதுங்க.
உங்களுக்கு வந்து உங்க குழந்தைகிட்ட எமோஷனல் சப்போர்ட்னு நீங்க சொல்றீங்கல்ல, அது நாங்க அக்செப்ட் பண்ணிக்கிறோம்ல. எனக்கு வந்து என்னோட ஹஸ்பண்டோட எமோஷனல் சப்போர்ட் போதும் அப்படின்னு நான் சொல்றதை நீங்க ஏன் அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க?
இல்லை இல்லை, நீ என்ன விளக்கம் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள என் மனம் மறுக்கின்றது.
என்னுடைய ஃபர்ஸ்ட் கொஸ்டினே எப்படின்னா, இந்த ஐடியா எங்கிருந்து உங்களுக்கு வந்தது? ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறோம், மகிழ்ச்சியா இருப்போம், அல்ல நம்ம சில பிளான்ஸ் வச்சுக்கலாம், குழந்தை பெத்துக்க வேண்டாம் அப்படிங்கிற ஐடியா எங்கிருந்து வந்தது?
தாய்ப்பால் கொடுக்கறதுனால பெண்களுக்கு கட்டு குறைஞ்சு போயிடுது, அழகு கெட்டு போயிடுது.
முதல்ல குழந்தை பிறந்த கல்யாணம் ஆன உடனே குழந்தை எதிர்பார்த்த சமூகம் இன்னைக்கு வந்து பரவாயில்ல தள்ளி போடுங்கன்னு சொல்ற அளவுக்கு வந்துருச்சு. அதை இன்னைக்கு ரெண்டு பேரும் பேரண்ட்ஸ் கிட்டயும் ஓப்பனா பேசுற அளவுக்கும் வந்துட்டாங்க.
எங்க ரெண்டு பேருக்குள்ள நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வரணும்னா டைம் ஆகும்ல, அப்போ குட் நியூஸ்க்கும் டைம் ஆகும்ல.
அப்படி இருக்கும்போது உங்களோட பாயிண்ட்ஸ் எதுவுமே எனக்கு ரொம்ப கன்வின்சிங்காவே இல்லை. இந்த டாபிக் கேட்கும்போது எனக்கே வந்து ஷாக்கா இருந்தது, இது என்ன உலகம் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள்.
இது என்ன அது குடும்ப நடத்துறமா இல்ல கூத்து நடத்துறமா?
டு ஆன்சர் you உங்க பாயிண்ட், எவ்வளவு நாள் என் ஹஸ்பண்டோட மட்டுமே அந்த ஃபிளேவர்ஸை வந்து நான் என்ஜாய் பண்ண முடியும்?
சில நாட்களிலே ஒருவரை ஒருவர் பார்க்கும் பொழுது போர் அடித்து விடக் கூடும்.
ஒரு குழந்தைங்கிறது வந்து வேரியடு ஃபிளேவர்ஸ். அந்த ஃபிளேவர்ல நானும் வந்து வித்தியாச வித்தியாசமான விஷயங்களை பயணிக்கிறேன். ஒரு ஒரு ஸ்டேஜ்ல அது ஒரு ஒரு ஃபிளேவரை காமிக்கும்.
நாளைக்கு நீ ஒரு உள்ள வச்சு அது கக்கிசுக்கு போனாலும் அதுவும் இப்படித்தான்.
அது வயித்துக்குள்ள இருக்கும்போது ஒரு ஃபிளேவர், அது வெளியில வரும்போது ஒரு ஃபிளேவர். அதை வந்து நான் எப்படி இருந்தேங்கிறத ஒரு குட்டி மனுஷியாவோ குட்டி மனுஷனாவோ நான் அதை எதிரில் பாக்குறேன்.
நல்லா பாரு, மனசு விட்டு பேசு.
அந்த விஷயத்த நான் ஹஸ்பண்டோட என்ன என்ன டிராவல் பண்ணுவேன், எவ்வளவு கதை பேசுவேன் அவர்கிட்ட, ஆபீஸ பத்தி பேசுவேன்.
இந்த வேலையை எனக்கு வேணாம், வேலையை விட்டுற
அப்புறம் நம்ம குடும்பம் தெருவுல நிக்கிறேக்கா போங்க.
டூர்ல நீ நான் எத்தனை நேரம் அதே மூஞ்சிய, இருபத்தி மூணு வயசுல நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஒரு இருபத்தஞ்சு வயசுன்னு வச்சுக்கோங்க, அதே மூஞ்சிய அதே விஷயத்த வேற என்னனால பேச முடியும்?
இங்க இருந்தா தொண தொண்ணு பேசுவா போல இருக்கு. வெளியே எங்கேயாவது போய் ஸ்பீக்கர் செட் சவுண்ட் கேட்டு வரணும்.
அத்தா,
கூப்பிடாத.
ஒரு குழந்தை வந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் எங்க ஸ்கூல் போடணும், அங்க இருந்து என்னோட டிஸ்கஷன் ஸ்டார்ட் ஆகும். அது ஒரு ப்ரெஷர். காலேஜ் இது
அந்த பைபிள் ரெண்டு வகுப்பு போறதுக்குள்ள பிச்சை எடுத்தாலும் எடுப்ப போட்டு.
And then twenty one years அந்த கிட் வந்து ஒரு பிலோ ஆவரேஜ் கிட்டா இருந்தா அந்த குழந்தைக்கு வந்து நான் டொனேஷன் கொடுக்கணும், அதுக்காக நான் ஃபினான்ஷியலி ஓடணும்.
இப்படி ஃபியூச்சரை நினைச்சு பயந்துனே இருந்தா இன்னைக்கு அப்புறம் நிம்மதியா இருக்க முடியும்?
அதெல்லாம் யோசிச்சு நான் இப்பவே வந்து எனக்கு இப்போ ப்ரொமோஷனே வேண்டாம், I don't want to be a managing director, I don't want to be executive director, I am happy being a product manager.
ஐயோ, இவர் பெரிய ஷேக்ஸ்பியர் பிலாசபி எல்லாம் பேசுறாரு, எட்டிட்டு இடுப்பானே மிதிச்சு போடுவேன்.
நான் வந்து அடுத்து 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 லைஃபோட ரேஸ்ல நான் ஓடிட்டே இருக்க வேண்டாம், எனக்கு குழந்தை இல்லைன்னா.
இதெல்லாம் வெளில போய் சொல்லு, சிரிப்பாங்க.
ஸ்ட்ரெஸ்ஸே இல்லாம do you think you can do any project?
Twenty four hours இருக்கா? எயிட் ஹவர்ஸ் ஸ்லீப்ல போயிடுதா?
எட்டு மணி நேரம் இடியே அடிச்சாலும் எந்திரிக்க கூடாது, அப்படி தூங்கணும்.
அந்த பாயிண்ட்க்கு வேற இருங்க. அந்த ஸ்லீப், அந்த ஸ்லோ ஸ்லீப்பா, slow morning, Slow morning.
Slow morning.
I am so sorry, I redefine the term as a lazy morning.
அல்லக்கை முண்டமே, ஐந்தறிவு ஜீவன் போல் உங்களுக்கெல்லாம் ஒரு வாழ்க்கை.
நான் சொல்றது வந்து விலங்கா இருக்கட்டும், பறவையா இருக்கட்டும், எந்த ஸ்பீசிஸா இருந்தாலும் அதோடைய முதல் கடமை அப்படின்றதே வந்து குழந்தை பெத்துக்கிறது தான்.
அதுக்கேண்டா மூஞ்சி அப்படி வச்சிட்டு இருக்க?
ஒருத்தவங்களுக்கு இன்னபிலிட்டி அவங்களால முடியலன்றதையும் அது நேச்சர் தான் அது செஞ்சிருக்குன்னு நான் நம்புறேன்.
நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை. புதுசா தான் நம்ம உருவாக்கிக்கணும்.
இப்போ நமக்கு வந்து என்ன ட்ரெஸ் போகணும் நம்ம முடிவு பண்ணுவோம். எதுவா இருந்தாலும் நம்ம தான் டிசைட் பண்றது. நம்ம லைஃப்னு இருக்கும்போது நேச்சர் இப்படி இருக்கு, நம்ம அப்படி பண்ணக்கூடாது அப்படின்னா நம்ம எதுவுமே நம்ம ஃபாலோ பண்றது இல்லையே.
சார், அம்மா சொல்றதுலயும் நியாயம் இருக்கு சார்.
அது வந்து ஒரு இண்டிவிஜுவல் சாய்ஸ் தானே சார்.
எல்லாத்தையும் இண்டிவிஜுவல் சாய்ஸ்ல விட முடியாதுமா. சொசைட்டி அப்படி விடவே விடாது. நாளைக்கு எல்லாத்தையும் இண்டிவிஜுவல் சாய்ஸ்னு சொல்லுவீங்களா? நீங்க நீங்க செய்யற, ஐ மீன் நீங்கன்னா நீங்க இல்ல,
பின்னால எதுவும் பிரச்சனை வரும்னு யோசிக்கிறான் என்னடா கோபாலு, அப்படித்தானே?
நான் இப்ப வந்து ஸ்மோக் பண்றேன், இல்ல வந்து ட்ரிங்க்ஸ் பண்றேன், இப்ப இது இது வந்து எனக்கு மட்டும் தானே, உங்களுக்கு என்ன அதுல பிரச்சனை அப்படின்னு நான் கேட்க முடியாது. என் சொசைட்டி அதை அலோவ் பண்ணவே பண்ணாது.
குடிக்கிறது அவ்வளவு நல்ல பழக்கம் இல்ல, அதனால
ஒரு குழந்தையை பெத்துக்கிறதுன்றது வந்து முழுக்க முழுக்க ஒரு பெண்ணோட முடிவுன்றதுல எனக்கு எந்த முரண்பாடுமே கிடையாது. ஆனால் அது வேணான்னு சொல்றதுக்கு எனக்கு கன்வின்ஸா ஏதாவது ஒண்ணு சொல்லுவீங்கன்னு பார்த்தா ஒண்ணு கூட இல்ல.
இதுங்கெல்லாம் ஆற குறைங்க, இதுக்கு பேச்சு போய் நீங்க நம்புறீங்களே சாமி.
நேச்சரை நம்ம எதிர்த்து போறதுன்னு வைங்களேன், the fittest of the survival தான் நேச்சரோட இது. நம்ம மருந்து சாப்பிடுறது கூட நேச்சரை எதிர்த்து போறது தான்.
சும்மா போயா, ஆள் இருக்கிறதுக்காக நீ என்ன வேணாலும் சொல்லுவியா?
நம்ம இப்ப வீக்கா இருக்க குழந்தைய கூட பொழைக்க வச்சு பாப்புலேஷனை ஏத்திக்கிட்டு தான் இருக்கும். இந்த சோஷியல் ப்ரெஷருக்குள்ள ஒரு குழந்தை வந்துச்சுன்னா அதுவும் இதுல தான் ஓடும்.
நீ வேகமா ஓடணும், இல்லாட்டி பின்னாடி வர உன்னை ஏறி மிதிச்சு போயிட்டே இருப்பான்.
ஆனா நாங்க நிறுத்திட்டோம்னு வைங்களேன், பாப்புலேஷன் குறையும் ஆப்வியஸா.
இந்த பையன் என்னமா திங்க் பண்றாய்யா, எவ்வளவு பெரிய அறிவாளியா இருக்கு.
இந்த இப்ப உங்களை கூப்பிட்டு வச்சு இந்த இந்த தலைமுறையே இப்படிதான், நாங்கெல்லாம் எப்படி இருந்தோம் தெரியுமா அந்த காலத்துல அப்படின்னு ஒருத்தர் தூக்கி கூட்டு வந்து அட்வைஸ் பண்ணா நீங்க எல்லாம் என்ன சொல்லுவீங்க? பூமர்ன்றீங்களா?
Boomer, boomer uncle, yes, come on come on uncle.
இப்ப நீங்க பேசுறதுக்கு பேர்லாம் என்ன? அங்க உட்காந்துக்கிட்டு எனக்கு வந்து இந்த பூமியில எப்படி ஒரு குழந்தைய நான் வந்து இது பண்றது, என்விரான்மெண்ட் செட்டப் என்ன என்ன எனக்கு ஒண்ணுமே புரியல.
நீங்க எல்லாம் பர்மனண்டா சந்திரமண்டலத்திலேயே தங்க வேண்டியவங்க, தவறி போய் பூமியில இருக்கீங்க.
அந்த ரூல் படி தான் வாழணுமா எல்லாருமே? நம்ம இஷ்டத்துக்கு வாழ முடியாத ஒரு சின்ன சாய்ஸ் தான் இது.
ஏன்னா it's my choice, it's my choice, it's my choice, my choice.
Twenty four ஹவர்ஸா எயிட் ஹவர்ஸ் ஸ்லீப்ல போயிடுதா? இப்போ வந்து குழந்தை பெத்துக்கிற ஒரு ப்ராஜெக்ட் நான் எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன்.
இவ்வளவுதான் உனக்கு மரியாதை, இதோட நிப்பாட்டிக்க, அவ்வளவுதான்.
Evening five to night ten o'clock நான் தூங்குற வரைக்குமே அந்த ப்ராஜெக்டையும் நான் மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கறத தான் நான் சொல்ல வரேன்.
பெரிய மேதாவி மாதிரி பேசுறது நினைப்பு மூடுறா.
இல்ல, அந்த ஸ்கெடியூலே வேண்டாம்னு தோணுது. லைஃப் ஸ்டைல் லீட் பண்றதுக்கு நமக்கு வந்து ஒரு ஸ்கெடியூல் இருக்கணும்னு அவசியமானு எனக்கு சத்தியமா புரியல.
இவ பொம்பளை ரபடியாச்சே, லா பாயிண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேசுவாள சகல.
ஒரு கிட் வரும்போது தான் தெரியும் எவ்ரிதிங். When we நம்ம வந்து ஒரு ஒரு விஷயத்தையும் அனுபவிக்கும் போது it should be new. புதுசா இருக்கும்போது தான் அதோட அது என்ன சொல்றது, அந்த ஸ்வீட்னஸ் நமக்கு தெரியும்.
கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டியோட உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கிற ஒரு ஆளை எனக்கு காட்டுங்க.
ஒரு ஒரு விஷயமும் புதுசா இருக்கும்போது ஸ்வீட்னஸ் தெரியும்.
நீங்க ஒரு ஸ்கெடியூலுக்குள்ள இருக்கீங்க, அந்த ஸ்கெடியூல ரிப்பீட்டடா பண்ணிட்டு இருக்கீங்க.
சமைச்சமா சாப்பிட்டமான்னு இருக்கணும் இல்லையா?
ஆமா.
அதுவும் அந்த பர்டிகுலர் சில மனிதர்கள் மட்டும்தான் அதுக்குள்ள இருக்காங்க. No surprises, no unexpected things, புதுசா வேற ஒண்ணும் இல்ல, லைஃப் போரிங் அப்படின்னு.
அப்படி போரடிக்கும் தருவாயில் அவர்களுக்கு பிடித்தவருடன் உல்லாசமாக இருக்கலாம்.
குழந்தை பிறப்பு என்பது மெயின்டெனன்ஸோ செலவோ இல்லை, அது ஒரு நம்பிக்கையின் குறியீடு. அப்படிதான்.
நன்றி மக்களே, இந்த வீடியோ ஓரளவுக்கு எண்டுக்கு வந்துருச்சு.
அப்பா எம்மகிட்ட முடிச்சுப்பா.
என்ன சொல்றேன்னா, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா தாங்க டிஸ்லைக் பண்ணுங்க.
அந்த சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப்.
அடுத்து ஒரு அமேசிங் neeya naana கண்டென்ட்ல மீட் பண்ணலாம். Bye bye.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
Thanks lot. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கோபிநாத்தின் நெஞ்சார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.